இன்றைய நாளுக்கான ஜெபம். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்கள் செய்யும் வேலையை ஆசிர்வதிங்க. இன்று எந்த விதமான தீங்கும் பாதிப்புகளும் வந்து அணுகாதபடி இவர்களையும் இவர்கள் குடும்பத்தையும் உம்முடைய கரத்தால் பாதுகாரும். இவர்கள் பலவீனங்களும் நோய்களும் இவர்களை விட்டு நீங்கட்டும். இன்றைய நாள் இவர்களுக்கு ஆசிர்வாதமான நாளாகவும் உயர்வின் நாளாகவும் இருக்க கிருபை செய்யும். எந்த விதமான இன்னல்களின் சூழ்நிலையிலும் உம் நாமத்தை கொண்டு அற்புதத்தையும் அடையாளத்தையும் இவர்கள் காண அருள் புரியும். நீரே இவர்களின் துணையாளர். எனவே உம்மீது நம்பிக்கையாய் இருக்கிறார்கள். இவர்கள் கரம் இன்று ஆசிர்வதிக்கப்படட்டும். இன்றைய தினத்தில் இவர்களின் தேவைகள் அனைத்தையும் நீர் சந்திப்பீர் என்று விசுவாசிக்கிறோம். நீர் இவர்கள் கூட இருப்பதினால் இவர்களும் இவர்கள் குடும்பமும் சுகம், பலன், என்றென்றும் உள்ள தீர்காசை பெற்று வாழ்வார்கள் என்று நம்புகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.
Download ShareChat.